கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தேவனுடைய பிள்ளையை இந்த உலகத்திலே வாழுகிற நாட்கள் எல்லாம் மனிதனை திருப்திப்படுத்தியோ வாழக்கூடாது. நம்மை அழைத்த ஆண்டவர், நம்மை உருவாக்கின ஆண்டவருக்கு நாம் பிரியமாக நடக்க வேண்டும். அவருடைய பிரியம் நம்மேல் இருந்தால் தேவன் நம்மை சகல நாள் நடத்த வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறோமா? இந்த அதிகால வேளையை கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறது எல்லாம் நீ கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். அவரையே நேசிக்க வேண்டும். அவர்தான் நம்முடைய ஆத்தும மணவாளன். அவர்தான் நம்மை அழைத்து போகிற ஜீவன தேவனாகிய கர்த்தர். ஆகவே நாம் அவரிடத்தில் பிரியமாய் இருப்போமானால் நமக்கு கிடைக்கிற சில ஆசீர்வாதங்களை காண கர்த்தர் உதவி செய்வார். வாசிப்போம். தேவப்பிள்ளை ஏசாயாவின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலே செய்வான். பாபிலோன் என்பது உலகத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. என் தேவனுடைய பிள்ளை, நீ கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் உலகத்தை திருப்திப்படுத்த மாட்டாய். நீ கர்த்தருக்கு சித்தமானதை செய்ய விரும்புவாய். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமானால் முதலாவது கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும். 1 சாமுவேல் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 22 வாசித்தோமானால், அதற்கு சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் சவுலை பார்த்து, சவுலே, நீ கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் நீ அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நாம் பலி செலுத்துவதிலே மற்ற காரியங்களை செய்வதிலே ஒரு பெரிய காரியம் அல்ல. இந்த உலகத்தில் நாம் எல்லாரையும் திருப்திப்படுத்த என்னென்னமோ காரியங்களை பண்ணுகிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறான், எனக்கு கீழ்ப்படிந்தால் போதும். சவுல் தன் வாழ்க்கையை இழந்து போனது காரணமே, தன் ராஜரீகத்தை இழந்து போனதுக்கு காரணமே அவன் தேவனுக்கு கீழ்ப்படியாதபடியினால்தான். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த அதிகால வேளையில நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாயா? தேவனுடைய ஜெபத்திலே கர்த்தரை நடத்துவாருங்கிற காரியம் இருக்கிறதா? பிரியமானவனுக்கு கர்த்தர் தரிசனங்களை கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளை தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23 வாசிக்கும் பொழுது, தேவனாய கர்த்தர் தமக்கு கீழ்ப்படிந்து தம்மை தேடுகிறவனுக்கு, தமக்கு பிரியமாயிருக்கிறவனுக்கு கர்த்தர் தரிசனத்தையும் வெளிப்பாட்டையும் கொடுக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையிலே உன்னுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கிறதா? உன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு காரியமும் கர்த்தரை பிரியப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்குமானால் தேவன் ஜெபத்தை கேட்கிற மாத்திரமல்ல, உன் வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வது மாத்திரமல்ல, நீ தேவனுக்கு ஊழியம் செய்கிறாய் என்பதை மறந்து விடாதே. எனக்கு அன்பான தேவ ரோமர் 14:18 வாசிக்கும் பொழுது, தேவனுக்கு பிரியமானவன் அவருக்கு ஊழியத்தை செய்வான். இந்த காலவிலே தேவனுடைய பிள்ளை, நீ கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறாயா? உன் வாழ்க்கையிலே, உன் செயலிலே, உன் பேச்சிலே, உன் நடக்கையிலே கர்த்தருக்கு பிரியமானவனாக இருப்பாயானால் உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்து, உன்னை கர்த்தர் ஜெபத்தை கேட்டு உன் வாழ்க்கையிலே பிரியமான காரியத்தை செய்து உனக்கு தரிசனத்தை வெளிப்பாட்டையும் கர்த்தர் கொடுப்பார். தேவனுக்கு ஊழியம் செய்கிற அனுபவம் நமக்கு இருக்கட்டும். கர்த்தருடைய பிள்ளை, இந்த காலை வேளையில நீ கர்த்தருக்கு பிரியமாயிருக்க விரும்புவாயனால் உன்னையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, நாங்கள் உம்மையே திருப்திப்படுத்துகிறோம், நாங்கள் உம்மையே பிரியப்படுத்துவோம். ஏனென்றால் நீர்தான் எங்கள் ராஜா, நீர்தான் எங்கள் தகப்பன், நீர்தான் எங்கள் நடத்துகிற தேவ ஆவியானவர் என்று சொல்லி நாம் அவருக்கு முன்னாக இருப்போமானால் அவர் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்த விரும்புகிறார். ஆகவே நம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ராஜாதி ராஜாவும் தேவாதி தேவனுமாக இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, இந்த காலை வேளையிலே எங்களுடைய பிரியம் உம்மை மாத்திரமே சார்ந்திருக்கட்டும் ஐயா. உலகத்தில் எந்த பொருளின் மேலும் அல்ல, பணத்தின் மேலும் அல்ல, பொருளின் மேலும் உலகத்தில் மாம்ச இச்சைகள் மேல் அல்ல கர்த்தாவே, எங்களுடைய பிரியமெல்லாம் உம்மேல் இருக்கிறபடினாலே உம்மை நன்றியோருக்கு நாம் துதிக்கிறோம். கிருபையின் ஆவி எங்கள் மேலே ஊற்றப்படட்டும் ஐயா. மகிமையான காரியங்களை செய்யுங்க. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி பாதுகாத்தலும். இந்த நாள் முழுவதும் கர்த்தாவே நாங்கள் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென்.